என்னுடைய மசாலாவை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொடுத்த கமெண்டை ஒரு சிலது நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு பொறாமையாகவும் இருக்கும் பாருங்களேன்.
அட்டகாசம் அட்டகாசம், அருமையா இருக்குது. செம்ம டேஸ்ட் கண்ணு, சூப்பரோ சூப்பர். ம் சொல்லணும்னு நினைச்சுங்கன்னா பெருங்காயம், அம்மா என்ன வாசம் என்ன வாசம். அப்படியே ஒவ்வொரு வா வாயில போடும்போதும் அப்படியே சலைவோட சேர்ந்து சேர்ந்து அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு உள்ள போகுது. சாப்பிட சாப்பிட தீந்து தீந்து போயிடுச்சு.
ஸோ உங்களில் நிறைய பேருக்கு டவுட் இருந்தது, என்னுடைய மசாலா பொடி எப்படி வாங்கணும், ஆஃபர் இருக்கா, அதே மாதிரி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டு. அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் கிளியர் பண்ண போகிறேங்க. சத்து மாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வகையான பொருட்கள் போட்டு செய்கிறோம். நார்மல் வாட்டரில் இதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு கற்கண்டு போட்டு இதுவரையிலும் யாருமே பாதாம் போடுற செஞ்சுருக்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடுகுலாம் பொரிச்சு கொட்டியிருப்போம். அப்போ எண்ணெய் ஊற்றிருப்போமோ? சான்ஸே கிடையாதுங்க. நான் செய்கிற மசாலாவில் எதுலேயுமே ஒரு சொட்டு எண்ணெயே கிடையாது. இட்லி பொடி கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். இதே பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை காய வைக்கிற பக்குவம்னு ஒன்று இருக்குது. ஸோ வெயிலில் காய வைக்காமல் நான் காய வைக்கிறது சீக்ரெட். மீன் குழம்பு சைவம் அசைவம் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இருக்கிற மசாலா ஃபுல்லாகவே சைவம் தாங்க. பெருங்காயம் பார்த்தீங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. பட் நம்மக்கிட்ட இருக்கிற பெருங்காயம் கோதுமையில் செஞ்சதுங்க. நிறைய விஷயங்களை நான் வெளியே காட்டல, அது ஏன்னா கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். Hi friends, welcome to cook with Sangeetha. First பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவை எப்படி ஆர்டர் பண்ணணுங்கிறது ரொம்ப பேருக்கு டவுட்டாக இருக்குது. நம்ம மசாலா சர்டிஃபை வாங்கினதுங்க. வெளிநாட்டுக்கும் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. யூஎஸ், யூகே, அதே மாதிரி Singapore, Malaysia, Sri Lanka, Netherlands, Australia, இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கண்ட்ரீஸ்க்குலாம் ஆல்ரெடி போயிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ என்ன பெரிய ஆஃபர் கொடுக்க போகிறேன்னு தான் நினைக்கிறீங்க? ஆமாங்க, உங்களில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா மசாலா வாங்குறோம் ஆனால் கொரியர் சார்ஜ் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே பெரிய மெகா ஆஃபராக தமிழ்நாடு முழுக்க free delivery, minimum one K G order. இந்த ஆஃபர் ஜூன் மந்த் மட்டும்தான். கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. உடனே ஓடி போய் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. ஆஃபரும் கொடுத்தாச்சு. அடுத்து என்னன்னு தான் கேட்க போறீங்க. நம்ம மசாலா ஆரம்பிச்சு ஒன்றரை மாதம் ஆகுது. இதுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு ஸ்டாக் தீந்து போகிற அளவுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அதுக்கெல்லாம் நான் நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்னால் பத்தாது. பட் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். நன்றி நன்றி உங்கள் எல்லாருக்கும். Love you all. So உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய அன்பை வாரி வாரி கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எனக்கு அவ்வளோ கொடுக்குறீங்க. அவ்வளோ பேர் மசாலா நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் விஷ் பண்ணுறதும் எனக்கு ஆதரவு கொடுக்குறதும் என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். உங்கள் கமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு லெவலுங்க. என்னுடைய மசாலாவை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொடுத்த கமெண்டை ஒரு சிலது நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பட் நீங்கள் அதை பார்த்தே ஆகணும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு பொறாமையாகவும் இருக்கும் பாருங்களேன்.
அட்டகாசம் அட்டகாசம், அருமையா இருக்குது. செம்ம டேஸ்ட் கண்ணு, சூப்பரோ சூப்பர், எக்ஸலண்டா.
ம் சொல்லணும்னு நினைச்சுங்கன்னா பெருங்காயம். அம்மா என்ன வாசம், என்ன வாசம். ம் அப்படியே ஒவ்வொரு வா வாயில போடும்போதும் அப்படியே சலைவாவோட சேர்ந்து சேர்ந்து அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு உள்ள போகுது. சாப்பிட சாப்பிட தீந்து தீந்து போயிடுச்சு. அச்சோ அப்பா, அவ்வளோ டேஸ்டா கண்ணு. நல்லா கம்ப்ளீட்டா வடிச்சு வடிச்சு சாப்பிட்டாச்சு.
இது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். தங்கம் செல்லம் எப்படி சொல்கிறாங்க பாருங்க. எனக்கும் வயசாகுது. இந்த வயசில் என்ன இப்படி கொஞ்சத்துக்கு ஆள் இருக்குன்னு நினைக்கும் போது இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இதில் நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். மெயினாக உங்ககிட்ட எனக்கு வந்து கனெக்ட் இருக்கிற அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணி ஆகணும். என் மேலே எவ்வளோ பேர் எவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இதுக்கெலாம் வந்து என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நம்ம மசாலாவுக்கு அந்த கமெண்ட் இருக்கே, அப்படி அவ்வளோ ஒரு பெரிய கமெண்ட். இங்கே பாருங்கள், சாதா ஒரு இட்லி பொடி, அதை வந்து தேவாமிர்தம்னு சொல்லி அதை அப்படியே அவங்க பிளேட்டில் போட்டு சாப்பிட்றத எடுத்து ஒரு இமேஜாக அனுப்பியிருக்காங்க. நிறைய கமெண்ட் இருக்குது. ஆனால் ஒரு சிலது மட்டும் காமிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும்.
பாதாம் மிக்ஸ் ஹெல்த் மிக்ஸ் சாம்பார் சூப்பராக இருக்குதுங்க மேடம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
மேம், உங்கள் பிரியாணி மசாலா போட்டு வெஜ் பிரியாணி செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு மேம்.
நல்லா இருக்கு கேட்டலா. மிளகா பொடி, இட்லி மிளகா பொடி சூப்பர். நல்லா இருக்கு கேட்டலா. அடிப்பொலி சூப்பர். உங்களோட சாம்பார் மிளகு மிளகு மிளகாய் தூள்ல, குழம்பு மிளகாய் தூள்ல சூப்பர் சாம்பார், அடிப்பொலி சாம்பார், பிரத்யேக டேஸ்ட். என்ன அதில் சாம்பார் வச்சேன். யூடியூப்ல உள்ள எல்லா பரிபாடியும் நான் பார்ப்பேன். சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களோட நன்னா இருக்கும்னு எனக்கு நன்னா தெரியும். அதுதான் சரி உங்கள்கிட்ட செய்து பார்க்கலாமே சொல்லி பார்த்தேன். அடிப்பொலியா இருக்கு. சூப்பர் சூப்பர், சும்மா சொல்லக்கூடாது, அடிப்பொலியா இருக்கு கேட்டலா. நன்னா இருக்கு, நல்ல ஒரு பிரத்யேக டேஸ்ட். யார் யாருக்கிட்டையும் கிடைக்காத டேஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கு. ஓகே சூப்பர், நிஜமா நல்லா இருக்கு உங்களோட யூடியூப்ல உள்ள.
எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. இவங்க வந்து இப்போ நான் ஆரம்பித்து ஒன்றரை மாதம் ஆகுதா, ஒரு நாலஞ்சு வாட்டி வாங்கியிருப்பாங்க. இவங்க வந்து திருவனந்தபுரம். இது மாதிரி நிறைய இருக்குது. மனம் கவர்ந்த ஃபீட்பேக்.
பாதாம் மிக்ஸ் ஹெல்த் மிக்ஸ் சாம்பார் சூப்பராக இருக்குதுங்க மேடம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
Hello Sangeetha, good morning. Just நான் ரிவ்யூக்காக தான் இப்போ நான் வாய்ஸ் கால் அனுப்புகிறேன். நான் எத்தனையோ பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன், நிறைய ட்ரையல்ஸ் அண்ட் எரர் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது உங்கள் மசாலா பவுடர் வாங்கின பிறகு நான் வந்து மட்டன் குழம்பு வச்சேன். I used your garam masala also. மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ கொடுக்குறேன். இது ரெண்டு யூஸ் பண்ணதில் I am really சாட்டிஸ்ஃபைடுமா. ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஆத்தென்டிக் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அந்த டேஸ்ட் ஆல்சோ வெரி குட். ஏன்னா ஆஸ் அ சீனியர் சிட்டிசன் எனக்கு வந்து அந்த Cooking பேஷன் இருக்குது. நிறைய குக் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக குக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நிறைய இன்வென்ட் பண்ணுவேன், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன், டிஃப்ரெண்ட் Cooking சேனல் வாட்ச் பண்ணுவேன். உங்களுடைய சேனல் நிறைய நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். எல்லா ப்ரிப்பரேஷனும் நான் பார்த்துருக்கேன். நான் வந்து அதுக்காக இப்போ சின்சியராக ரிவ்யூ சொல்கிறேன். Really are doing good Sangeetha. இந்த மசாலா பவுடர் நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதாவது உங்களுடைய எஃபர்ட் அண்ட் சின்சியாரிட்டிக்கு பெருசாக ரிவார்டு நினச்சிக்கோங்க. இது வந்து பீப்புள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்கன்னா really you will go far.
அதுதான் என்னுடைய பிளெஸிங், ஓகேவா? ஏன்னா நிறைய மார்க்கெட்டில் காம்படிஷனில் போகுது. ஆனால் அமங் எவ்ரிபடி உங்களுடைய வந்து குவாலிட்டி அண்ட் டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா பீப்புள் ரெக்கக்னைஸ். என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க இல்லையா? எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்கன்னா once they will come to you.
So இப்போ என்னுடைய மசாலா ஆரம்பிக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கெமிக்கல் இல்லாமல் கொடுக்கணும். நான் எனக்கு தெரிஞ்சவங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்கள நிறைய பேர் பார்த்துட்டேன், கேன்சர் கேன்சர் கேன்சர். இதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெளியே மசாலா பொடி வாங்குறதுக்கே நம்ம ரொம்ப தயங்குறோம். ஐயோ இதில் இது இருக்குமா, அதில் கெமிக்கல் இருக்குமான்னு. என்னுடைய மசாலா பொடி பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், எந்த விதமான ஒரு கெமிக்கலுமே இல்லாது அப்படியே பியூரானது. கெமிக்கல்னால் என்னங்க சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து டெக்னாலஜி படிக்கல, சாதா உங்களை மாதிரி ஒரு ஹோம் குக். ஸோ ஆனால் எனக்கு சமையலில் வந்து பயங்கர பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. பத்து வயசில் சமைக்க ஆரம்பித்தவங்களுக்கு, கரண்டி பிடிச்சவங்களுக்கு எப்படி இருக்கும் நாடி நரம்பெல்லாம் அப்படி சமையல்னாலே அப்படியே வெறின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பிடிக்கும் பிடிக்கும். ஆனால் இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுவும் என்னுடைய மசாலாவை உங்ககிட்ட சேர்க்கறது இன்னும் பெரிய ஆசை. ஏன்னா சமையலுக்கு ரொம்ப முக்கியமானது மசாலா. ஸோ இதை வச்சு ஒரு சமையலையே மாற்றலான்னா உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்ப முடியுங்க. என்னுடைய மசாலா வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிஜமாக நான் கேரண்டி சொல்கிறேன், இதுவரையிலும் நீங்கள் செய்யாத சுவையாக இருக்கும். இவ்வளோ நான் சொல்கிறேன்னா என்னுடைய மசாலா செய்கிறதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பேன். நான் இதுவரையிலும் பார்த்தா ட்ரையல் அண்ட் எரர் அதெல்லாம் வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஈவன் பிகினர்ஸு கூட என்னுடைய மசாலா போட்டு செய்யும் போது தப்பு வரக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். இப்போ சில மசாலாக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செய்யும் போது கொஞ்சம் துவர்ப்பு கசப்பு தன்மை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கரம் மசாலா, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, இதெல்லாம் வந்து நான் கடையில் வாங்கவே மாட்டேன். அதில் என்ன இருக்குது, நம்ம போட்டு செஞ்சாலே ஒரு மாதிரி கசப்பாக இருக்குது, இல்லை அப்படியே தொண்டை எரியுது, காரமாக இருக்குது அப்படின்னு நான் வாங்கவே மாட்டேன். பட் இதெல்லாம் இல்லாமல் என்னுடைய மசாலாவில் நான் செஞ்சுருக்கேன். அது நீங்கள் வாங்கி செஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இது வரையிலும் நம்ம மசாலா வாங்கினவங்க மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி வாங்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ என் மசாலாவை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. என்னால் இப்போ வீடியோ கூட சரியாக கொடுக்க முடியல, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா மசாலா பக்கத்தில் நானே நின்று என்னுடைய கைப்பக்குவத்தில் எல்லாமே செய்கிறேன். ஸோ என்னுடைய மசாலா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வரைக்கும் யாருமே கொடுக்க முடியாத ஒரு டேஸ்ட் அண்ட் குவாலிட்டியில் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இதுக்கு மேலே நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க நான் சொல்லாமலே, அம்மா உன்னோட எஃபர்ட் இதுலேயே தெரியுது, நீ எப்படி ஆத்மார்த்தமாக இதை செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் வரும்போதும் எனக்கு வந்து நான் பட்ட கஷ்டம் படுற கஷ்டம் எல்லாமே போயிடுது. ஸோ இப்போ கம்மிங் டு the point, அதாவது நம்ம மெயின் மேட்ருக்கு வரலாம். ஏதோ என் மனசில் இருந்ததெல்லாம் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இன்னும் நிறைய நிறையா இருக்குது. பட் என்ன சொல்கிறது, ஒரேடியாக உள்ளேருந்து வரல. இப்போ நம்ம வந்து மசாலாவை எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு பார்த்துடலாம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வகையான மசாலாக்கள் இருக்குது. இப்போ மஞ்சள் பவுடர்ல இருந்து தொடங்குதுங்க. மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, தனியா பொடி, குழம்பு மிளகா பொடி, சாம்பார் பொடி, ரசம் பொடி, மட்டன் பொடி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கறி masala, fish curry masala, biryani masala, pepper powder, chilli sixty five masala, millet health mix, உளுந்து கஞ்சி, இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ், இட்லி பொடி, curry leaves powder, dal powder, கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம், இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. இப்போ ஒவ்வொன்றையும் பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து சத்து மாவு. சத்து மாவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வகையான பொருட்கள் போட்டு செய்கிறோம். சிறுதானியங்கள்லேருந்து நிறைய இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நட்ஸு, பாதாம், பிஸ்தா, கேஷ்யூநட் இதெல்லாம் வந்து அளவே இல்லாமல் அப்படியே நிறைய போட்டிருக்கேன். சும்மா ஒருத்தருக்கு ஒன்று அரைலாம் கிடையாதுங்க, ஒருத்தருக்கு அப்படியே இப்படி வரும். அந்த அளவுக்கு நிறைய நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு போடும்போது டேஸ்ட்டும் அதிகரிக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி, சிகப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, வரகு, திணை, சாமை, இது மாதிரி நிறைய இருக்குது. முப்பத்தி மூணு வகைனா இதில் எவ்வளோ இருக்கும் பாருங்க. அதுவும் இதில் பார்த்தீங்கன்னா சுக்கு ஏலக்காய்லாம் இருக்கும். இந்த ஏலக்காய்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அது இன்ச்சு சைஸ் சொல்லுவாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் வாங்கி போட்டிருக்கேன். அந்த மாதிரி வாங்கி செய்யும் போதும் அதுலேருந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வரும். இதை வந்து பக்குவமாக நல்லா வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணியிருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி இரநூத்தம்பது டு முந்நூறு எம்எல் நார்மல் வாட்டரில் இதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நீங்கள் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கும் போது கண்டிப்பாக உப்பு தேவைப்படும். ஸோ உப்பு மட்டும் போட்டு குடிக்கிறவங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதில் இனிப்பு சேர்க்குறவங்களும் இனிப்பு சேர்த்து குடிக்கலாம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு சேர்த்து குடிப்பேன். அதாவது கருப்பட்டி பனவெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் வேணால் திருவி போட்டுக்கலாம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ஒரு ஒரு வய ஒரு எட்டு மாதம் ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயது வரம்பே இல்லாமல் நீங்கள் குடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை குடிக்கும் போதும் நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கும், சீக்கிரம் பசி எடுக்காது. ஏன்னா இதில் நிறைய புரத சத்து, அதே மாதிரி புரோட்டீன் சத்து, அயன் சத்து, கால்சியம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை கஞ்சா காய்ச்சி குடிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பால் சேர்க்க விரும்பாதவங்க தேங்காய் பால் சேர்த்தும் இதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து தோசை ஊற்றலாம், ஈவன் சத்து உருண்டை பிடிக்கலாம். அதே மாதிரி பிஸ்கட் செய்யலாம், குக்கீஸ் கூட செய்யலாம். ஸோ நிறைய நிறைய செய்யலாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஆர்டர் பண்ணுவாங்களோ முக்கால்வாசி இதை ஆர்டர் பண்ணுவாங்க. இது உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் பாதாம் மிக்ஸு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது பாதாம் மிக்ஸ். ஸோ பாதாம் மிக்ஸில் வந்து வெறும் பாதாம் மட்டும் கிடையாது, பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கற்கண்டு. ஸோ கற்கண்டு அதிகமாகவும் சர்க்கரை கம்மியாகவும் போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கு எந்த விதமான கெமிக்கலுமே கிடையாது. இதில் எல்லோ கலராக இருக்குல்ல, அப்போ எப்படி இந்த எல்லோ கலர் வரும்? மஞ்சள் பொடியும் சாஃப்ரான் தான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதோ பாதாம் போர் செய்கிறோம்னு சொல்லிட்டு சும்மா இத்திலோண்டு பாதாம்லாம் கிடையாதுங்க. அவ்வளோ பாதாம் கொட்டுவேன். பாதாம் போறோம்னா யூஸ்வலாக நீங்கள் கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு மட்டும்தான் இருக்கும். இதில் பாதாம், முந்திரி, பிஸ்தா இப்படி எல்லாமே இருக்குது. கற்கண்டு போட்டு இதுவரையிலும் யாருமே பாதாம் போர் செஞ்சிருக்க மாட்டாங்க. இது உங்களுக்காக நானே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணது.
என் குழந்தைக்கு இப்படி தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சின பாலில் இது ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குடிக்கலாம். இல்லை காய்ச்சிற பால்லையும் இது ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டும் குடிக்கலாம். இதில் வந்து நீங்கள் மில்க் ஷேக் பண்ணலாம். ஸோ நம்மளோட ஓன் கிரியேஷன் தான். இதில் வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது குடிக்கும் போதும் குழந்தைங்க நல்லா ஸ்ட்ராங்காகும், தெம்பாகும், எனர்ஜியாக இருக்கும். அடுத்தது பெண்களுக்காகவே செஞ்ச உளுந்து கஞ்சி. ஸோ உளுந்து கஞ்சினா வெறும் உளுந்து மட்டும் கிடையாதுங்க. இதில் கருப்பு கவுனி அரிசி இருக்குது, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஏன்னா இது பெண்களுக்காக தயாரிச்சது. அதுக்காக பெண்கள் மட்டும்தான் இதை குடிக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாருமே குடிக்கலாம். வீட்டில் இருந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். பட் பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உளுந்து வந்து கருப்பு உளுந்து போட்டிருக்கோம். அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை நல்லா உறுதிப்படுத்தவும் மாதவிடாயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இரும்பு சத்து, நார் சத்து, புரோட்டீன் சத்து அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. இது வந்து சத்து மாவு எப்படி காய்ச்சி குடிப்போமோ அதே மாதிரி தான். அதாவது ஒரு கிளாஸ் தண்ணியில் ரெண்டு டீஸ்பூன் இதை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கஞ்சா காய்ச்சி குடிக்கலாம். இனிப்பு போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், ஈவன் இதில் தோசை ஊற்றிக்கலாம். நம்ம விருப்பம் தான். நிஜமா நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ தெரியாது. இன்னைக்கு உளுந்து கஞ்சி எடுத்து நம்ம இட்லி தோசை மாவுலாம் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு அரைக்கரண்டி ஊற்றி இந்த பவுடரும் கொஞ்சம் போட்டு ரெண்டு தோசை ஊற்றி தான் சாப்பிட்டேன். ஏன்னா கொஞ்சம் டயட் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மூணு கிலோ குறைஞ்சிருக்கேன். உளுந்து கஞ்சி, சத்து மாவு அந்த மாதிரி தான் குடிச்சிக்கிறேன். ஸோ இடையில பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குவேன் இதை. ஸோ அடுத்தது வந்து இட்லி பொடி. நம்ம இட்லி பொடி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவேன். சூடான சாதத்தில் இந்த பொடி போட்டுட்டு அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ அப்படியே குழச்சி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம். ஈவன் பொடி இட்லியாகவும் செய்யலாம். செம்ம அஸ்தலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கடுகுலாம் பொரிச்சு கொட்டியிருப்போம். அப்போ எண்ணெய் ஊற்றிருப்போமோ? சான்ஸே கிடையாதுங்க. நான் செய்கிற மசாலாவில் எதுலேயுமே ஒரு சொட்டு எண்ணெயே கிடையாது. ஸோ அப்போ உங்களுக்கு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. நான் செய்கிற மெத்தடே வேற. நிறைய விஷயங்களை நான் வெளியே காட்டல. அது ஏன்னா கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். எவ்வளவோ மசாலா இருக்கு, டாப் மசாலாஸ் இருக்கு, நிறைய பேர் மசாலா விற்கிறாங்க. ஆனால் என்னுடைய மசாலா வந்து ஸ்பெஷலாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக இதில் என்னோட எஃபர்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு செஞ்சுருக்கிறேன். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது பருப்பு பொடி. ஸோ ஆந்திரா பருப்பு பொடிங்க இது. கொஞ்சம் காரசாரமாக சும்மா செம்ம அஸ்தலாக இருக்கும். ஒவ்வொரு பொடிக்கும் வித்தியாசம் இருக்கும். அதை பக்குவமாக வறுக்கிறதாகட்டும், அதில் சேர்கிற பொருட்களாகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருக்காது. இட்லி பொடி கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். இதே பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதுதான் அதோடைய பக்குவம். அதே மாதிரி இந்த பருப்பு பொடியை சாத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூடயும் சாப்பிட்லாம். பொடி இட்லி பொடி தோசைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தான கருவேப்பிலை பொடி. ஸோ கருவேப்பிலை பொடி வந்து சாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், பொடி இட்லி பொடி தோசைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த கருவேப்பிலை பொடி சாதாரணமாக கிடையாது. ஏதோ கருவேப்பிலைன்னா அப்படியே சும்மா இத்திலோண்டு போடுவோம்லாம் கிடையாது. அப்படியே மூட்டை மூட்டையாக அள்ளி போட்டு செஞ்சது. இதை காய வைக்கிற பக்குவம்னு ஒன்று இருக்குது. ஸோ வெயிலில் காய வைக்காமல் நான் காய வைக்கிறது சீக்ரெட். அது வந்து இந்த பொடியை வாங்கி நீங்கள் சோச்சு பார்த்தா மட்டுமே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை பொடியெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த பொடியை நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டு பசங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
அவ்வளோ சுவையும் மணமாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நான் யூஸ் பண்ணுற பெருங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நான் அது கடைசியாக சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து செய்கிற இடத்துலேருந்து நான் அந்த கட்டி பெருங்காயம், குருணை பெருங்காயம்லாம் வாங்குறேன். அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நான் நம்ம மசாலாவுக்கு யூஸ் பண்ணுறேன். அடுத்தது கரம் மசாலா. ஓ my God, இதுக்கு நான் சொல்லவே வேண்டாம். இதை அரைச்சி வச்சு ட்ரம்மில் இருக்கும், ஸ்டீல் ட்ரம்மு தான். இதை நான் எடுத்து எடுத்து பார்ப்பேங்க. அப்படியே வாசனை, எனக்கு அந்த வாசனை அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். கரம் மசாலா நிறைய பேருக்கு பிடிக்காது, எனக்கு சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது ரொம்ப கசப்பாக இருக்குது. அது போட்டால் அதை என்னத்துக்கு போடணும் அப்படின்னு நான் வாங்கவே மாட்டேன். பட் அதெல்லாம் எதுவுமே இல்லாத இது யார் செஞ்சாலும் சூப்பராக இருக்கணும். கரம் மசாலா யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய ஃப்ளேவர் டேஸ்ட் எப்படி வரும்னு சொல்லிட்டு. என்னுடைய கரம் மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும். நீங்கள் இது பிரியாணி கூட யூஸ் பண்ணலாம். பிரியாணி மசாலா போடணுங்கிறது கூட இல்லை, இந்த மசாலா போட்டால் போதும். ஸோ அந்த அளவுக்கு இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரசப்பொடி. சங்கீதா சமையல்னாலே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், எளிமையும் இருக்கும். அதே தாங்க இதுலேயும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்களை வச்சு நல்ல இம்யூனிட்டி பவர்லாம் கொடுக்குற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் போட்டிருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருங்காயம் ரொம்ப முக்கியம். வீட்டில் அரைச்சா கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் இப்போ அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ரசம் வேறு லெவலாக இருக்கும். அடுத்தது மீன் குழம்பு மசாலா. என்னுடைய மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இதில் போட்டிருக்கிற பொருட்கள் அந்த மாதிரி மீன் குழம்பு சைவம் அசைவம் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இருக்கிற மசாலா ஃபுல்லாகவே சைவம் தாங்க. ஸோ வெஜ் நான்வெஜ் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம மீன் குழம்பு மசாலா பொடி வேற லெவலாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வாங்கின அத்தனை பேரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அம்மா, தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கம்மா மீன் குழம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மீன் குழம்பு மசாலாவில் வெறும் மீன் குழம்பு தான் செய்யலாமா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லா விதமான புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு இப்படி எல்லாமே வைக்கலாம். அடுத்தது வந்து மிளகு பொடி. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, சும்மா அப்படி இருக்கும் வாசனை. இதை பக்குவமாக வறுத்தரைச்சி பொடி பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம், குரண பெருங்காயம், ஈவன் பவுடர் பெருங்காயமும் சீக்கிரமே வந்துருங்க. இந்த ரெண்டு பெருங்காயமும் கோதுமை மாவால் ஆனது, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்ககிட்ட யாரும் அவ்வளோ சொல்ல மாட்டாங்க. அதாவது இந்த பெருங்காயம் எதில் செய்கிறேன்னு சொல்லிட்டு. பெருங்காயம் பார்த்தீங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. பட் நம்ம கிட்ட இருக்கிற பெருங்காயம் கோதுமையில செஞ்சதுங்க. இந்த பெருங்காயத்தை நீங்கள் உங்களுடைய சமையலில் எதுக்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்திக்கலாம். மெயினாக சாம்பார், இட்லி பொடி, அதே மாதிரி ரசம், இதுக்கெல்லாம் செம்ம அஸ்தலாக இருக்கும். என்னுடைய சமையலுக்கு பெருங்காயம் ஒரு முக்கிய பங்கு ஏற்குதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் என்னுடைய மசாலா வாங்கி பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய அன்பு ஆதரவு இதே போலயே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மசாலா பொடி வாங்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் please please my humble request, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் வீட்டில் ஓனாக மசாலா அரைக்க முடியலையோ அவங்க கண்டிப்பாக தாராளமாக என்னை நம்பி நீங்கள் மசாலா வாங்கலாம், அதுக்கு நான் கேரண்டி. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.